வணக்கம், நான் உங்கள் சிவா. நான் கரெக்டாக இப்போ வந்து கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா 100 அடி ரோடு தெரியுங்களா? அங்கே வந்து அந்த சைடு பாருங்கள், கற்பகம் காம்ப்ளெக்ஸ் தேட்டருக்கு முன்னாடி ஒரு டாய் வியாபாரி ஒருத்தரை பார்த்தேங்க. ஸோ ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த நமக்கு தான் கலர்ஃபுல்லாக நிறைய டாய்ஸ் எல்லாம் கிடச்சதுன்னா நம்ம சேனலில் காமிச்சிருவோமே. ஸோ அதை பார்த்தோன்னே நம்ம வீடியோ பண்ணலான்னு சொல்லி பண்ணேன். இங்கே பாருங்கள், இந்த டாயெல்லாம் பாருங்கள். ஸோ 200 250க்கு வந்து கொடுத்துட்ருக்காரு. ரொம்ப சேல்ஸ் வந்து விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே பாருங்கள், வியாபாரிகளே பாருங்கள், அங்கேயும் பாருங்கள். ஸோ அவங்கள காட்டுங்க. ஸோ எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். நிறைய பேர் வந்து விரும்பி வாங்குறாங்க. குழந்தைங்க, பெரியவங்க எத்தனை பேருமே வந்து இந்த டாய்ஸை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரசித்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட நம்ம கேட்போம். அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்கார். அதே சமயம் நம்ம இங்கே இந்த சைடு சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா கற்பகம் காம்ப்ளெக்ஸ் தேட்டர் உங்களுக்கு தெரியாது, யாருக்குமே இல்லை. ஸோ ஓகே, வியாபாரின்னு நம்ம வந்தோம். ஐயா வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நான் ஆதங்கமாக நான் பேசணும் அப்படின்னு சொன்னார். ஐயா வணக்கங்க, உங்கள் பேருங்க?
என் பேர் சமூக ஆர்வலர் சசிகுமார்.
சசிகுமார். சரிங்க ஐயா, உங்களை பற்றி சில வார்த்தைகள் மைக்கை பிடிச்சி நீங்களே பேசுங்க, அதை பார்த்து பேசுங்க ஐயா.
நான் சமூக ஆர்வலர் சசிகுமார். நான் சிறு வயதிலிருந்தே தன்னம்பிக்கையும் துணிச்சலும் நியாயமும் தர்மமும் இதில் ஒரு ஆன்மீகத்திலும் பெரிய ஒரு நாட்டம் உள்ளவர். இதனால் என்னை சிறு வயதிலிருந்தே நான் என்னிடத்தில் யாரையும் ஏதாவது ஒன்று நம்ம செய்து மற்றவர்களுக்கு பெரும் புகழும் பேரும் அடையும் அளவிற்கு நம்ம உன்னை பரப்ப வேண்டும் என்று எண்ணிதான் நான் பல நிறுவனங்களிலும் பணிபுரிந்திருக்கிறேன். பல தொழில்களிலும் சொந்தமாக வைத்து கொண்டிருக்கிறேன். நான் ஒரு விவசாய பெருமகனுடைய வீட்டில் பிறந்தவன். என் தந்தையார் இந்தியாவிலேயே எங்கெங்கெல்லாம் இருக்குதோ தேவாலயங்கள் அத்தனை ஆலயங்களுக்கும் கால் வைத்து வந்தவர். அவர் ஒரு சிவபக்தர். அவருடைய வழியிலேயே நான் இதை பின்பற்றி நாம் ஏதாச்சும் பிழைப்பு நடத்தி நாம் பிழைக்க வேண்டுமோ தவிர மற்ற எண்ணங்கள் எந்த சிந்தனைகளும் நம் எண்ணத்தில் வரக்கூடாது. நாம் உழைப்பே உயர்வு, குணமே கோயில் என்ற கொள்கை கோட்பாட்டோடு வளர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் இந்த தொழிலை சமூகத்திற்காக எடுத்து சென்று இன்றைக்கு நான் ஒரு பல சமூக ஆர்வலுடைய இதுகளை பின்பற்றி வருகிறேன். நான் ஒரு சில இதுகளை மறந்துவிட்டேன், பரவாயில்லை. நான் நம் தேசத்தில் உள்ளவர்கள் முக்கியமானவர்கள், சமூகத்திற்கு யார் யார் முக்கிய பங்காற்றினார்களோ அவர்களை பின்பற்றி தான் என்னுடைய வாழ்க்கை பயணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் முக்கியமாக ஒரு சிலவர்களை ஏன் நான் சொல்வேன். அதை இப்போ சொல்ல எனக்கு கொஞ்சம் ஞாபகம் கம்மியாக இருக்கிறது, பரவாயில்லை. என்னுடைய தொழிலை நான் இது ஒரு எதையுமே ஒரு பாலிடிக்ஸ் எனக்கிட்டே உண்டு. அதில் இரண்டு பாலிடிக்ஸுகள் உண்டு. ஒன்று, மக்கள் என்னிடத்திலே கவர்ந்து கொண்டு நிறைய பொருள்களை வாங்க வேண்டும். இன்னொன்று, வரும் மக்களை நம்மளை விட்டு மற்றவர்களை நாடி சொல்லாதவர்களுக்கு நாம் அவர்களுக்கு அன்பை காட்ட வேண்டும் என்ற ஒரு இலக்கணத்தோடு நான் இதை செய்திருக்கிறேன். நான் தேசத்திற்கே ஒரு ஆலோசகராக வர வேண்டும் என்று உருவெடுத்து கொண்டிருக்கிறேன். நான் தேசத்திற்கே பல ஆலோசனைகள் சொல்லியிருக்கிறேன். நான் பல அரசியல் தலைவர்களுக்கு அனைவருக்குமே என் கைப்பட பல கடிதங்களை எழுதியிருக்கிறேன். பாரத பிரதமருக்கு எழுதியிருக்கிறேன், இந்நாள் முதல்வருக்கு எழுதியிருக்கிறேன், முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருக்கு எழுதியிருக்கிறேன், இன்றைய தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அவர்களுக்கு எழுதியிருக்கிறேன், மாநில தலைவர் அவர்களுக்கு எழுதியிருக்கிறேன். இந்த சமூகத்தின் மக்களுக்கு என்னென்ன பலன்கள் பணிகள் செய்ய வேண்டுமோ அதை உறக்க செய்ய வேண்டும் என உண்மையான கருத்துடன் எழுதி கொண்டிருக்கிறேன். என்னுடைய பேச்சுகள் மிக பிரமாதமாக சென்றடைகிறது. மக்கள் மத்தியிலே பெரிய ஒரு ரீச்சை கொண்டு இருக்கிறது. நான் லாபத்தை அடைவேனோ இல்லையோ, மக்களிடத்தில் என்னுடைய செல்வாக்கை காட்ட வேண்டும், என்னுடைய யுக்திகளை காட்ட வேண்டும், என்னுடைய வல்லமையை காட்ட வேண்டும், என்னுடைய வலிமையை காட்ட வேண்டும், என்னுடைய தரத்தையும் தன்னம்பிக்கையும் நிறுத்த வேண்டும் என்ற இலக்கணத்தோடு கோட்டுப்பாட்டோடு இந்த ரோட்டிலே என்னுடைய கடையை ஆரம்பித்து ரோட்டிலே இந்த பொம்மை கடையை நடத்தி வருகிறேன். எனக்கு இந்த கோவை மாநகரத்தில் மட்டுமல்லாமல் தமிழகத்திலிருந்து ஏன் இந்திய தேசத்திலிருந்தே எனக்கு அலையலையான பதில்கள் வந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் இவ்வளவு திறமைகள் இருந்து ஏன் இந்த ரோட்டிலே இந்த பொம்மை கடையை வைத்திருக்கிறீர்கள் என்று என்னை எத்தனை பேரோ கேட்டார்கள். நான் சொன்னேன், எனக்கு மக்களை பரவசப்படுத்த வேண்டும், நான் நிம்மதியாக இருக்க வேண்டும், இவ்விரண்டும் இதிலே தான் கிடைக்கிறது. எனக்கு என்ன தோணுகிறதோ அதை செய்கிறேன். நான் வாங்கி சென்றால் உங்கள் வீட்டுக்கு இந்த பொம்மை மகாலட்சுமியாகவோ வரலட்சுமியாகவோ அன்னலட்சுமியாகவோ சரஸ்வதியாகவோ சக்தியாகவோ மாறிவிடும் என்றதில் லட்சியம் உள்ளவர்கள், நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அது அர்த்தம் புரியும்.
இப்படிப்பட்ட இதில் இருக்கிறேன். இந்த அற்புதமான சூழ்நிலையை எனக்கு இந்த வாய்ப்பை தந்த இந்த யூடியூப் சேனலை சேர்ந்த சகோதரர் இருவருக்கும், சகோதரர்கள் இருவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த உள்ளம் கனிந்த நன்றியினை தெரிவித்துக்கொண்டு, இப்போ அன்பார்ந்த பொதுமக்களே, நாம் அனைவரும் ஒன்றாய் இருக்க வேண்டும், ஒற்றுமையாக வாழ வேண்டும். இதற்கு ஒரே வழி, எல்லோரும் சிறு தொழிலை செய்து பெரு லாபம் இல்லை என்றாலும் செல்வத்தோடும் சிரிப்போடும் வாழ்வோம் என்றதை பாரதியார், மகாபாரதியார் பாடிய பாடலுக்கிணங்க, ஓடி விளையாடு பாப்பா, ஒளிந்திருக்கலாகாத பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாத பாப்பா, சாதியல் இல்லையடி பாப்பா, சண்டை சச்சரவு இல்லையடி என் பாப்பா என்று மகாகவி பாரதியார் பாடினார். அந்த பாடலிற்கிற இணங்க என்னுடைய தொழில் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறேன். நான் இன்னும் என்னுடைய முக்கியமான இது ஒன்று இதை மறந்து கொண்டு பேசுகிறேன், பரவாயில்லை. நம்மளுடைய எனக்கு 3 பேரை பிடிக்கும். தேசபக்தர் பகத் சிங் அவரை முதலில் பிடிக்கும். இரண்டாவதாக நமது உலக நாட்டுக்கே நாம் ஒரு வல்லரசாக ஆகிவிட்டோம் என்று அணு உலகிலே எடுத்துக்காட்டி சாட்லைட் அக்னி ஏவுகணை அணு உண்டு எல்லாம் உலக நாட்டிலுக்கு நம் நாட்டை ஒரு வல்லமை படைத்த நாடு என்று உருவெடுக்க வைத்தவர் ஐயா அப்துல் கலாம் அவர்களை எனக்கு பிடிக்கும். இன்றைய சமூகத்திலே அனைத்து ஏழை மக்களும் உணவு அருந்த வேண்டும் என்று அனைத்து மக்களுக்கும் உணவும் உடைகளும் அளித்து கொண்டிருக்கிறோம். அன்னை தெரசா அவர்களை எனக்கு மிகவும் பிடிக்கும். நான் இப்படியாப்பட்ட கோட்பாட்டு கொள்கையிலே வாழ்ந்து வருகிறேன். என்னை நாடியவர்களுக்கு அருள்வாக்கும் சொல்வேன், நல்லவைகளும் சொல்லுவேன், நாட்டில் நடக்கப் போவதையும் சொல்லிவிடுவேன், எதிர்காலத்தில் என்ன எண்ணீர்களோ என்பதையும் சொல்லிவிடுவேன். நான் சாதாரண மனிதன் அல்ல. என்னிடத்தில் இருப்பதோ ஒரு சக்தி. அந்த சக்தியை வெளிப்படுத்தினேன் என்றால் அத்தனையும் உங்களுக்கு உண்மை புலப்படும், உண்மை வெளிப்படும். அன்பார்ந்த இதோடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த யூடியூப் சேனலை சேர்ந்த அன்பு சகோதரர் 2 பேருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த உள்ளம் கனிந்த நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றிங்க ஐயா. ஸோ ஐயா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. ஒரு எமோஷனலாக நிறைய விஷயங்கள் பேசினாங்க. ஸோ ஒரு பொம்மை வியாபாரி அவர்களை சந்திச்சதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. மற்றும் ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.